ஓம் நமச்சிவாய. நிறைய பேர் நடந்து போயிட்டு இருக்கும் போதோ இல்லை ஏதேனும் ஒரு இடத்துல இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா காகம் வந்து தலையில தட்டுது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த காகம் தலையில தட்டுறதுனால பார்த்தீங்கன்னாக்கா அது தோஷம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த தோஷம் நீங்கிறதுக்கான சில பரிகாரங்கள் ஒரு சிலர் சொல்றாங்க. நாம் அதற்கான ஆலயமே சொல்லுவோம். இது வரைக்கும் யார் சொல்லியிருக்காங்களா என்னன்றது நமக்கு தெரியல. இருந்தாலும் நாம அந்த ஆலயத்தை, ஏன்னா அனுபவபூர்வமாக ஒரு சில விஷயங்கள் வரும்போதுதான் நம்ம அதை வந்து குறிப்பிட முடியும். அதன்படி பார்த்தீங்கன்னாக்கா இது போல காகம் தலையில் தீண்டினால் வரக்கூடிய தோஷம் நீங்குவதற்கான ஆலயம் அப்படின்னு சொல்லக்கூடியது திருவாரூர் மாவட்டத்துக்கு நன்னிலம் அருகில் உள்ள சீயாத்தமங்கை அப்படிங்கிற ஒரு ஆலயம் இருக்கு. அந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய பகவான் பேர் பார்த்தீங்கன்னாக்கா ஹயவந்தீஸ்வரர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆலயம். அந்த ஆலயத்துல பாத்தீங்கன்னாக்கா சூரிய சந்திர தீர்த்தம் இருக்குது. அதே நேரத்துல இருமலர் கண்ணம்மைன்னு சொல்லி தாயார் இருக்காங்க, அம்பாள். அவங்களுக்கு நெற்றிக்கண் உள்ள ஒரு அம்பாள். அதே நேரத்துல இந்த ஆலயத்தில் உள்ள சனி பகவானுக்கான சிறப்பு, இந்த காகம் தலையில் தீண்டினால் என்ன செய்யறது அப்படின்றதுக்கான ஒரு சிறப்பு அப்படின்னு சொல்லக்கூடியது, அந்த கோவிலின் வெளிப்பிரகாரத்தில் உள்ளே சனி பகவான் பாத்தீங்கன்னாக்கா காகத்தின் தலையில் தனது பாதங்களை வைத்தபடி இருப்பார். இது போல இருக்கக்கூடிய ஆலயம் அப்படிங்கும் போது இந்த சனி பகவான் காகத்தின் தலையின் மீது பாதம் கால் வைத்த நிலையில் இருக்கக்கூடிய ஆலயங்கள்ல நாம இது போல காகம் தலையில் தீண்டினால் அதனால் ஏற்படும் தோஷத்தை நீக்குவதற்கு அந்த ஆலயத்துல போய் சனி பகவானுக்கு அர்ச்சனை செய்து வழிபாடு செய்வது நல்லது. அந்த ஆலயத்திற்கு தீபத்திற்கு எண்ணெய் வாங்கி கொடுக்கிறது, அதாவது பாத்தீங்கன்னா தீபத்திற்கான எண்ணெய்ன்றது சொல்றேன், நல்ல எண்ணெய் வாங்கி கொடுத்து அந்த இடத்துல நீங்க அதே போல பாத்தீங்கன்னா ஆலயத்துல சனி பகவானுக்கு அர்ச்சனை பண்ணிட்டு வர்றது நல்லது. இதே நேரத்துல லக்னத்தோடு ஏதேனும் ஒரு விதத்தில் உங்களது ஜாதகத்தில் சனி பகவான் தொடர்பு இருந்தால் அவர்களும் அந்த ஆலயத்தில் சனி பகவானை வழிபடுவது நல்லது. மேலும் இந்த ஆலயங்களுக்கு வேறு சில சிறப்புகளும் உள்ளதுங்க. இந்த ஆலயத்துக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா அதாவது தோல் சம்பந்தப்பட்ட ஒரு சில பிரச்சனைகள் உள்ளவர்களும் இந்த ஆலயத்துல போய் வழிபடும் போது அதுவும் பாத்தீங்கன்னாக்கா நீங்க அதை வந்து நாம பயன்படுத்திக்கிறது நல்லது. ஆகவே பாத்தீங்கன்னாக்கா காகம் தலையில் தீண்டியவர்கள் போய் வழிபட வேண்டிய ஆலயமாக இருக்கிறது நன்னிலம் பக்கத்துல உள்ள சீயாத்தமங்கை என்ற அயவந்தீஸ்வரர் ஆலயம். ஓம் நமச்சிவாய வாழ்.